வணக்கம், நான் Sudharson Mahesh. தமிழக சட்டமன்ற தேர்தல் அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ இப்போ வரைக்குமே எந்த கட்சியுமே எந்த கூட்டணியுமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியாத நிலைமையில தான் இருக்குது. ஸோ திமுக அலையன்ஸ் நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலும் அங்கேயுமே பல சிக்கல்கள் இருக்குது. காங்கிரஸ் அங்கே போவாங்களா இங்கே போவாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருந்தது. இந்த நேரத்தில் பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் ஒட்டு மொத்தமாக துடைத்து எறியப்பட்டதுக்கு அப்புறமா இங்கே திமுகல வந்து உங்களுக்கு 11 தொகுதி தான் தருவோம் அப்படின்ற மாதிரி இங்கே திமுக காரங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் மற்ற எதிர்கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக, அதிமுக இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறாங்க. தேமுதிக நாங்கள் ஜனவரியில தான் யாரோட போவோம் அப்படின்றத சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. பாமக அந்த விரிசல் அப்படின்றது பெரும் பிளவா இரண்டு பிளவா போகக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. அடுத்தது விஜய் என்ன மாதிரியான முடிவு எடுப்பார்? விஜய் இன்னமும் கூட வந்துட்டு ராகுல் காந்தியோட காங்கிரஸோட ஒரு நேரடி சந்திப்புக்காக பிளானிங் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்ற செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதிமுக நாங்க தனியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலுமே அதுல இருந்து பிரிந்து சென்றவர்கள், நீக்கப்பட்டவர்கள், விலக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் ஒரு அணியா ஒரு ஓரமா இருக்கிறாங்க. ஸோ இப்படியா தமிழக அரசியல் அப்படின்றது ஒரு இடியாப்ப சிக்கலா இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் யாருக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த ஆன்லைன் நியூஸ் போர்ட்டலாக இருக்கக்கூடிய சாணக்கியா அவர்கள் நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள். அவர்கள் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தாங்க. ஒரு 3 கேள்வி மட்டும் நான் ஃபில்டர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவது, திமுக அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்ற கேள்விக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 20% மக்களும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 35% மக்களும், மோசம் அப்படின்னு சொல்லிட்டு 45% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு 5 ஆண்டு, அதுல 4.5 வருஷம் முடிஞ்சிருக்குது. இந்த அரசனுடைய செயல்பாடு அப்படின்றது 55% மக்கள் ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க, 45% மக்கள் மோசம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 55 அப்படின்றது ஒரு பிலோ ஆவரேஜாக தான் நம்ம பார்க்கலாம். 60 அப்படின்றது ஒரு ஆவரேஜை பார்க்கலாம். 55 அப்படின்றது ஒரு பிலோ ஆவரேஜாக தான் இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு குறித்து மக்கள் சொல்றாங்க. அண்ட் அடுத்தது முதல்வர் ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு எப்படி இருந்தது அப்படின்ற கேள்விக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு 22% மக்களும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 37% மக்களும், மோசம் அப்படின்னு சொல்லிட்டு 41% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. 59% மக்கள் ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு ஆவரேஜ் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் அடுத்தது டைரக்டான கேள்வி, இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்றது கிடையாது, யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு 5% மக்களும், தாவேக்கான்னு சொல்லிட்டு 20% மக்களும், திமுகன்னு சொல்லிட்டு 36% மக்களும், அதிமுக கூட்டணின்னு சொல்லிட்டு 39% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, தமிழக வெற்றி கழகம் 20% பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய கருத்து கணிப்பு முடிவுகள் நம்ம இதற்கு முன்னாடி போல் மித்ராவினுடைய 2 கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்தோம். அதுல தமிழக வெற்றி கழகத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பு முடிவுலையும் தமிழக வெற்றி கழகத்திற்கு 20% சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்குது தமிழகம் சார்ந்து. அதுலேயுமே தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது நிஜமாவே கிரவுண்ட்ல அப்படிதான் பிரதிபலிக்குதா, அல்லது கருத்து கணிப்பு போகும் பொழுது அவர்கள் எடுக்கிறாங்க இல்லையா அந்த பர்சன் எல்லாமே விஜய் கோட்டு போடுற விஜயினுடைய ஓட்டர்ஸா இருக்கிறாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ ஏன்னா அவர் முதன் முறையா தேர்தலை சந்திக்கிறார். இதற்கு முன்னாடி தேர்தலை சந்தித்து ஒரு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கக்கூடிய கட்சிக்கு இந்த மாதிரி வந்ததுன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்னு ஒரு ஓரமாக தூக்கி வச்சிடலாம். முதன் முறையா தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு கிரவுண்ட்ல அப்படிதான் இருக்குதா அப்படின்றதும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்குது. ஆனா தொடர்ந்து வரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகள் விஜய்க்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றதான் சொல்றாங்க. ஸோ நாமளும் அதை அட்மிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது இன்னைக்கு டேட்ல தேர்தல் நடந்ததுன்னா யாருக்கான வெற்றி வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நாம் தமிழருக்கு 5%, தவெகவுக்கு 20%, திமுக கூட்டணிக்கு 36%, அதிமுக கூட்டணிக்கு 39% சொல்லியிருக்கிறாங்க. 3% லீடு எடுக்கிறாங்க அதிமுக அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஸோ இன்றைக்கான கள நிலவரம் அப்படின்றது அதிமுக ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. பெரிய அளவில் அலையன்ஸ் இல்லாத பொழுதும் அதிமுக தான் முன்னாடி இருக்கிறாங்கன்றதை பார்க்கிறோம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.